இன்னைக்கு தொடையில மட்டும் வலிக்கிறதாவும், அதுவும் பின் தொடையில வலிச்சா கூட சயாட்டிக்கான்னு சொல்லலாம். முன்னாடி தொடையில உள் சைடில் சில இடத்துல வலிக்குதுன்னு சிலர்லாம் சொல்கிறாங்க. லைக் தொடை மீன்ஸ் குவாட்ரிசெப்ஸ், மெயினாக குவாட்ரிசெப்ஸ். குவாட்ரிசெப்ஸில் 3 ஃபைபர் இருக்குங்க. Rectus femoris, vastus medialis, vastus lateralis. அப்படின்னா என்னென்னா, ரெக்டஸ் ஃபெமோரிஸ்ங்கிறது தொடையில் மேலாப்பில் இருக்கிற, தொடையில் மேல் தொடையில் இருக்குது பார்த்தீங்களா, இப்போ எனக்கு நேராக இங்கே அந்த மசில். வாஸ்டஸ் மீடியாலிஸ்னால் தொடையில் உள் சைடில் இருக்கிற ஒரு ஃபைபர், வாஸ்டஸ் லேட்ராலிஸ்னால் தொடையில் வெளி சைடில் இருக்கிற ஒரு ஃபைபர். இந்த மாதிரி இந்த ஃபைபர்ஸ் எல்லாம் ஏதோ ஒரு ரீசனுக்காக சிலருக்கு வலிச்சிட்டு இருக்கு, சிலருக்கு கரண்ட் ஊறுற மாதிரி சிலருக்கு மரமரப்பு இருக்குது, சிலருக்கு வந்து ஒரு எலும்புக்குள்ளே வலிக்கிற மாதிரியெல்லாம் ஒரு ஃபீலிங் இருக்குது. ஸோ இதில் மோஸ்ட் காமன் என்னென்ன டிசீஸ்னு நம்ம பார்க்கலாம். இந்த மாதிரி வலிக்கிறது ஆக்சுவலாக சயாட்டிக்கானால தான் தொடை, கெண்டைக்கால், பாதம் வரைக்குமெல்லாம் வலி வரும். சயாட்டிக்கா எது எப்படி வரும்னா, இடுப்பில் ஒரு ஸ்ட்ரெயின் ஆகிட்டோ, இல்லைன்னா எலும்பு தேய்மானமோ, எலும்பு தேய்மானத்துக்கு முன்னாடி ஸ்டேஜோ, இல்லை ஜவ்வு வீங்கி ஜவ்வு விலகி ஜவ்வு தொத்தி நரம்பு அழுத்தி இந்த மாதிரி இடத்துல எல்லாம் வரும். அதுக்கு மெடிக்கல் டேர்ம்ஸ் படி லம்போ சாக்ரல் ஸ்ட்ரெயின் அதனால் வரும். இல்லை லம்பார் ஸ்பாண்டிலோசிஸ் எலும்பு தேய்மானத்துக்கு முன்னாடி ஸ்டேஜ், லம்பார் ஸ்பாண்டிலைட்டிஸ் எலும்பு தேய்மானம், அது தவிர டிஸ்க் பல்ஜ் ஜவ்வு வீங்கிறது, டிஸ்க் ப்ரொலாப்ஸ் ஜவ்வு விலகிறது, டிஸ்க் ப்ரோட்ரூசன் ஜவ்வு தொத்திட்டு இருக்கிறது, சயாட்டிக்கா சயாட்டிக்குங்கிற நரம்பு அமுத்திடுது. சயாட்டிக்குங்கிற நரம்பு இடுப்பில் ஆரம்பித்து பெட்டெக்ஸ் வழியாக தொடை வழியாக வந்து அப்புறம் இதில் முட்டிக்கு வெளி சைடு ரெண்டாக பிரிஞ்சு போய் அப்புறம் பாதத்தில் போய் அஞ்சாக பிரியுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த நரம்பு போகிற இடத்துல அந்த நரம்புலேருந்து கிளை நரம்பெல்லாம் போகும், அதுவெல்லாம் சப்ளை பண்ணுறதுனால எங்கேயாச்சும் ஒன்றும் வலிக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ சயாட்டிக்கா ஒரு ரீசனாக இருக்கலாம். ஈவன் தோ சிலருக்கு பின்னாடி வலிக்காமல், பெட்டெக்ஸில் வலிக்காமல், எங்கேயுமே வலிக்காமல் ஒரு குறிப்பிட்ட இடத்துல வலிச்சா வெறும் வாஸ்டஸ் மீடியாலிஸ்லேயோ இல்லை ரெக்டஸ் ஃபெமோரிஸ்லேயோ மேல் தொடையிலையோ உள் தொடையிலையோ இல்லை வாஸ்டஸ் லேட்ராலிஸில் மட்டும் வலிச்சா ஏதாச்சும் பிளட் சர்க்குலேஷன் டிஃபிகல்ட்டியாக இருக்கலாம், தை மசில்ஸ் வந்து லேக் ஆஃப் சர்க்குலேஷனாக இருக்கலாம். அதை தவிர என்ன இருக்கலாம்னா சயாட்டிக்கானாலையும் இருக்கலாம். சிலர் கரண்ட் ஊறுற மாதிரி இருக்கிறதெல்லாம் சயாட்டிக்கானால தான் இருக்கணும். சிலருக்கு மரமரப்பு இருக்கிறதெல்லாம் சயாட்டிக்கானால இருக்கணும். அது தவிர எலும்பில் ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வந்து நிறையா இருக்குது, ஆஸ்டியாய்டு ஆஸ்டியோமா, ஆஸ்டியோமைலைட்டிஸ் அந்த மாதிரி, அதெல்லாம் ரேர் கண்டிஷனு. இல்லை ஒரு கன்டியூசன் ஏதாச்சும் அடிபட்டு அந்த மாதிரி இன்ஃப்ளேம் ஆகி ஒரு நீர் கோர்த்து வரலாம். இப்போ காமன் இதுதான், சயாட்டிக்கானாலையும் வேறு சும்மா சர்க்குலேஷன் டிஃபிகல்ட்டினாலையும் இல்லை அதனோட மசில் பவர் கம்மியாக இருக்கிறதுனாலே. ஸோ அதனால் என்ன பண்ண போகிறேன்னா, இன்றைக்கி அதுக்கான ஒரு எக்ஸசைஸ் உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். கண்டிப்பாக அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு நிறைய எக்ஸசைஸ் இருக்குது, இருந்தாலும் ஒன்று மட்டும் சொல்லித்தரேன். அதுக்கு முன்னாடி என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, டூஸ் அண்ட் டோன்ஸ் எல்லாம் சொல்ல விரும்புகிறேன். அப்படி பார்த்தா ஐஸ் வைக்கலாங்க. டூஸ், நல்ல டூஸ், அந்த வலிக்கிற இடம், அந்த மரமரப்பு படுறது இல்லை கரண்ட் ஒரு மாதிரி இருக்கிற இடத்துல ஐஸ் 10லேருந்து 15 நிமிஷம். இவ்வளோ பெரிய ஏரியாவுக்கு, கையகல ஏரியாவுக்கு 10லேருந்து 15 நிமிஷம். அது மாதிரி நிறைய கையகல ஏரியாவில் வச்சு அதை வந்து சரி பண்ணலான்னு வச்சுக்கோங்களேன். அதை தவிர என்ன பண்ணலான்னா, ஒரு அதுக்குன்னு இருக்கிற எக்ஸசைஸ் தான் பெர்மனன்ட் க்யூரு. இது தவிர காலை தலைவாணி மேலே தூக்கி வச்சு படுத்துக்கிறது, தண்ணி 3-4 லிட்டர் குடிக்கிறது, ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் அதிகமாக எடுத்துக்கிறது, நைட்டு கரெக்டாக தூங்கிடுறது, அப்புறம் செல்ஃபோனு டிவி எல்லாம் அதிகமாக பார்க்காது, அப்புறம் ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்கிறது, மன அழுத்தம், சோகம், டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி, ஃப்யூச்சரை நினச்சி பயப்படுறது, நெகட்டிவ் திங்கிங்கு, எது எடுத்தாலும் நெகட்டிவாகவே நினைக்கிறது, இப்படி இன்னைக்கு செத்து போயிடுவோமோ, இப்படி ஆயிருமோ, நம்ம ஃப்யூச்சரில் இப்படி ஆயிருமோ, நம்ம குழந்தைக்கு இப்படி ஆயிருமோ, அப்படி ஆயிருமோ, கடன் ஆயிருமோ, அது மாதிரிலாம் நினச்சிட்டு இருக்கிறது. அது மாதிரி நினைக்காதீங்க. அதெல்லாம் ஒரு ப்ராப்ளம் இதோட சம்மந்தப்பட்டிருக்கு. மகிழ்ச்சியாகவும் அன்பாகவும் இருக்கிற ஒரு வாழ்க்கையை சூஸ் பண்ணுங்கள். எல்லாமே நம்ம சாய்ஸ் தான். நம்ம பார்த்து சூஸ் பண்ணால் மகிழ்ச்சியாக இருப்போம். ஸோ மகிழ்ச்சியாக இருக்கிறது ஒரு மெயின் எய்மாக வச்சுக்கோங்க. அன்பாக இருக்கிறது ஒரு எய்மாக, அது ஒரு இயக்கமாக, அது ஒரு மெயினான விஷயமா வச்சுக்கோங்க. ரத்தத்தில் அது ஊறி போனது, நம்ம தான் அதை வந்து எடுத்துடுறோம், நம்ம தெரியாமல் அதை வந்து ஒதுக்கி வச்சுருக்கோம். ஸோ அதனால் அதெல்லாம் பண்ணிக்கோங்க. இப்போ இதுக்குன்னு இருக்கிற எக்ஸசைஸ் நான் சொல்லித்தரேங்க. இப்படி மல்லாந்து படுத்துக்கிட்டு தைஸுக்கான ஒரு எக்ஸசைஸ் சொல்லித்தரேங்க. என்ன எக்ஸசைஸ்னு கேட்டிங்கன்னா, முட்டியை கீழே 10ன்ற வரைக்கும் அமுத்துறதுங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. அப்புறம் லூஸாக விடுறதுங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. முட்டிக்கடியில் இவ்வளோ உயரத்துக்கு துண்டை கூட மடக்கி வச்சுக்கலாங்க வலது முட்டிக்கடியில். செகண்ட் 2 அமுத்துறேன். முட்டியை மட்டும்தான் அமுத்தணும், பாதத்தை எல்லாம் ரிலாக்ஸாக வச்சுக்கணும். வெறும் முழங்கால கீழே அமுத்தணும். 1 2 3 4 5 6 7 8 9 10. Relax. 1 2 3 4 5 6 7 8 9 10. 3 1 2 3 4 5 6 7 8 9 10. 3 relax. 1 2 3 4 5 6 7 8 9 10. அதே மாதிரி லெஃப்ட் காலுக்கு 1 1 2 3 4 5 6 7 8 9 10. Relax. 1 2 3 4 5 6 7 8 9 10. திரும்ப மூணாவது தடவை 1 2 3 4 5 6 7 8 9 10. Relax. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரெண்டு காலுக்கும் மூணு மூணு தடவை செஞ்சு காட்டினேன். ஆக்சுவலாக ஏழு ஏழு தடவை செய்யலாம். இது அன்லிமிட்டடாகவும் செய்யலாம். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த எக்ஸசைஸ்க்கு பேர் வந்து ஸ்டாட்டிக் குவாட்ரிசெப்ஸ் எக்ஸசைஸுங்க. ஸ்டாட்டிக் குவாட்ரிசெப்ஸ்னால் அதை அமுத்தாமல், அதாவது மூமெண்ட்டே இல்லாமல் அதை செய்கிறோம். அதனால அன்லிமிட்டெட் டைம் செய்யலாம். இந்த மாதிரி எக்ஸசைஸ் அந்த பெயினை நல்லாவே குறைக்கும். அண்ட் ரெஸ்ட் கொடுக்கறதோ, காலை தலைவாணி மேலே வச்சு படுக்கிறதோ, இல்லை வீட்டுக்குள்ளே ஒரு சாஃப்ட் செப்பல், வீட்டுக்கு வெளியில் ஒரு சாஃப்ட் செப்பல் போடுறதோ ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஐஸ் வைக்கிறதும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணுன்னா என்னை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணுன்னா கால் பண்ணுங்கள். ஃபிசியோதெரபிஸ்ட் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வேணுன்னா எனக்கு கால் பண்ணுங்கள். This is Prakash, physiotherapist.